அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடை பிசகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் சாந்தி என்றென்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை பல தரத்திலே ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கின்றார். எனவே மனிதர்கள் உயர்ந்தவர்களாகவும் தாழ்ந்தவர்களாகவும் மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் அறியப்படுகிறார்கள் என்று சொன்னால், அவர் அவர்களுடைய உள்ளத்தை பொறுத்துதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை சிறந்தவர்களாக உன்னதமானவர்களாக அல்லாஹ் ஆக்குகின்றார். எனவே உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் தன்னுடைய வெளிரங்க தோற்றத்தை அவர்கள் அழகுபடுத்துகின்றார்கள், அதை சந்தைப்படுத்துகின்றார்கள். ஆனால் உள்ரங்கத்தை பல பேர்கள் மறந்து விடுகின்றார்கள். எனவே வெளியில் நாம் அழகுபடுத்துவதை விட உள்ளம் எப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் ரசூல் நமக்கு மிக தெளிவான பல வழிகாட்டுதலை சொல்லித் தருகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலைகளை அல்லாஹ் படைத்த பொழுது மலக்குகள் ரப்பிடத்திலே கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், நீ படைத்த படைப்புகளிலே ஒரு சக்தி வாய்ந்த படைப்பாக எந்த படைப்பை யா அல்லாஹ் நீ ஆக்குகின்றாய், எந்த படைப்பை நீ படைத்திருக்கின்றாய்? இந்த மலைகளை தான் நீ சிறந்த படைப்பாக படைத்திருக்கின்றாயா என்று மலக்குகள் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்ற பொழுது, அப்பொழுது அல்லாஹ் சொன்னான், அந்த மலைகளை விட நான் சக்தி வாய்ந்த படைப்பாக நான் இரும்பை படைத்திருக்கிறேன். அந்த இரும்பு அந்த மலைகளை கூட என்ன செய்துவிடும் என்று சொன்னால் உடைந்து சுக்குநூறாக ஆகிவிடும். அடுத்ததாக கேட்கின்றார்கள், அப்போ அந்த இரும்பை விட சக்தி வாய்ந்த ஒரு படைப்பு இருக்கிறதா? இரும்பை விட சக்தி வாய்ந்த ஒரு படைப்பு நான் நெருப்பை படைத்திருக்கின்றேன். அந்த நெருப்பு என்ன செய்யும் என்று சொன்னால் அந்த இரும்பை கூட அது என்ன செய்து விடுகிறது என்று சொன்னால் அழித்துவிடும் என்பதாக அல்லாஹ் சொன்னார். அடுத்ததாக கேட்கின்றார்கள், அந்த நெருப்பை விட சக்தி வாய்ந்த படைப்பு ஏதாவது இருக்கின்றதா என்பதாக.
அந்த நெருப்பை விட சக்தி வாய்ந்த படைப்பு நான் தண்ணீரை படைத்திருக்கிறேன். அந்த தண்ணீர் நெருப்பை அணைத்து விடுகிறது, அணைத்து விடுகிறது. மீண்டும் கேட்கின்றார்கள், தண்ணீரை விட சக்தி வாய்ந்த படைப்பு ஏதாவது ஒன்று இருக்கிறதா? தண்ணீரை விட சக்தியான ஒரு படைப்பு என்று சொன்னால் காற்றை நான் படைத்திருக்கின்றேன். அந்த காற்று என்ன செய்யும்? தண்ணீரை அடித்து செல்லக்கூடிய ஆற்றல், அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய ஆற்றல் காற்றுக்கு இருக்கிறது. அவங்க மீண்டும் கேட்கின்றார்கள், காற்றை விட சக்தி வாய்ந்த ஒரு படைப்பு இருக்கிறதா என்பதாக கேட்கின்ற பொழுது, அப்பொழுது அல்லாஹ் சொன்னான், இப்னு ஆதம தஸத்தக ஸதகத்துஹு பியமீனிஹி யுக்ஃபிஹா அன் ஷிமாலிஹி. ஆதமுடைய மகன் அவன் வலக்கரத்தில் செய்யக்கூடிய அந்த தான தர்மம் இடக்கரத்திற்கு தெரியாத நிலையிலே வலக்கரத்தினால் செய்யக்கூடிய அந்த தான தர்மம் காற்றை விட சக்தி வாய்ந்தது என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வார். இங்கு வெறும் தர்மத்தை மட்டும் நாம் இங்கே கணக்கில் எடுத்துக் கொள்ளக்கூடாது. தர்மத்தினுடைய சிறப்பை மட்டும் அல்லாஹ் இங்கே சொல்ல வரவில்லை. இங்கு சொல்லக்கூடிய நோக்கம் என்னவென்று சொன்னால், அவனுடைய உள்ளத்தால் நாம் அவன் கொடுக்கின்ற அந்த செயல்பாடுகளை, தான தர்மங்களை, உதவி ஒத்தாசைகளை எல்லாம் அவனுடைய உள்ளத்தால் மறைத்து செய்கின்றான் அல்லவா? என்னுடைய ரப்புக்கு மட்டுமே இது தெரிய வேண்டும் என்று நினைக்கின்றான் அல்லவா? அந்த உள்ளத்தினால் தான் அல்லாஹ் இவ்வளவு ஆற்றலை, இவ்வளவு சக்திவானதாக நான் ஆக்கியிருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். எனவே உள்ளத்திற்கு தான் அந்த சிறப்பு. அதனால தான் நாம் எல்லா அமல்களும் உள்ளத்தோடு சேர்ந்து இருக்க வேண்டும். எந்த அமலும் உள்ளம் இல்லை, உள்ளம் அதிலே கலக்கவில்லை என்று சொன்னால், ஈடுபாடு இல்லை என்று சொன்னால் அதற்கு பிரயோஜனம் இல்லை. அல்லாஹ் குர்ஆனில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய வெளிரங்க தோற்றத்தையோ உங்களுடைய பொருட்களையோ செல்வங்களையோ அல்லாஹ் பார்ப்பதில்லை. வலாகின் யன்துரு இலா குலூபிக்கும், மாறாக உங்களுடைய உள்ளத்தை தான் அல்லாஹ் பார்க்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அல்லாஹ் உன்னுடைய உள்ளத்தை தான் அல்லாஹ் பார்க்கின்றார். உள்ளத்தால் நீ எப்படிப்பட்டவன், உள்ளத்தால் நீ என்னை வணங்குகின்றாயா என்பதைத்தான் அல்லாஹ் பார்க்கின்றார். தொழுகின்றார்கள் அல்லவா? தொழுகையிலே உள்ளம் லயிக்காமல் தொழக்கூடிய தொழுகைக்கும் உள்ளத்தோடு அவர்கள் தொழுகின்ற தொழுகைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அல்லாஹ் எதை ஏற்றுக்கொள்கிறான் முதலில் என்று சொன்னால், யார் உள்ளத்தால் அல்லாஹ்வை நினைத்து கொள்கின்றார்களோ அதற்கு தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மக்பூலியத்தை முதல் முதலாக அல்லாஹ் தருகிறார். ஒரு ஆயத்தில் கூட அல்லாஹ் சொல்வான், இன்னல்லாஹ யதகப்பல் இன்னல்லாஹ யுஹிப் இன்னல்லாஹ யதகப்பல் முத்தகீன்களிடமிருந்து தான் நான் ஏற்று, இன்னல்லாஹ யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன் என்பதாக அல்லாஹ் சொல்வான். நான் ஒரு அமலை ஏற்றுக்கொள்வது என்று சொன்னால் யாரிடமிருந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன்? இரையச்சம் உள்ளவர்களிடமிருந்து தான் நான் ஏற்றுக்கொள்கிறேன். உன்னுடைய தொழுகை இரையச்சம் உள்ள தொழுகையாக இருக்க வேண்டும். உன்னுடைய இபாதத் அல்லாஹ்வை பயந்த நிலையில் இருக்க வேண்டும். அல்லாஹ் இந்த இபாதத்தை ஏற்றுக்கொள்வானா என்ற நிலையிலே உன்னுடைய இபாதத்துகள் இருக்க வேண்டும். அதை பயந்த நிலையில் தொழக்கூடிய அந்த தொழுகைக்கு தான் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறது. அந்த உள்ளத்தால் நீ செய்யக்கூடிய தான தர்மத்திற்கு தான் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறது. பெருமைக்காக வேண்டி நான் இதை கொடுக்கிறேன் என்று சொன்னாலோ, பெருமைக்காக வேண்டி சிறிய பொருளை கொடுத்து விட்டு விளம்பரப்படுத்துகின்றாரோ, அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை அன்பிற்குரிய பெருமக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதான் குர்ஆனில் அல்லாஹ் ஆயத்திலே கூட சொல்வான், அரைத்த அல்லதி யுகத்திபு பித்தீன் என்ற ஆயத்திலே, ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீன ஹும் யுராஊன் வ யம்னஊனல் மாஊன். அல்லாஹ் சொல்லுவான், சில பேர்கள் தொழுவார்கள், அந்த தொழுகை அவர்களுக்கு நாசத்தை தான் கொடுக்கும் என்பதாக. தொழுகை அவர்களுக்கு கேடை தான் விளைவிக்கும். ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகின்றார்கள், ஆனால் எந்த சிந்தனையும் இல்லாமல் அவர்கள் தொழுகின்றார்கள். ரப்புடைய எந்த சிந்தனையும் இல்லை அந்த தொழுகையில். கடுகளவு சிந்தனை இல்லை, எங்கேயோ இருக்கின்றது சிந்தனை தொழுகின்றார். அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீன ஹும் யுராஊன். இன்னும் சிலர்கள் சொல்வார்கள், மக்களுக்கு காண்பிப்பதற்காக வேண்டி தொழுகின்றார்கள், நானும் தொழுகையாளிதான் என்று காண்பிக்கின்றார்களே, இப்படி தொழக்கூடிய அந்த தொழுகையினால் அவர்களுக்கு கேடு இருக்கிறது என்றுதான் அல்லாஹ் சொல்கின்றான். எனவே வெளியரங்கத்தில் அந்த தொழுகை 1000 ரக்காத்தாக இருக்கலாம், எத்தனை ரக்காத்தாக இருக்கலாம், ஆனால் அவருடைய உள்ளத்தால் அது வைத்திருந்தால் மட்டும்தான், உள்ளத்தால் ரப்பை நினைத்திருந்தால் மட்டும்தான் அந்த தொழுகைக்கு மரியாதை இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த தொழுகைக்கு ரப்புல் ஆலமீன் அதை ஏற்றுக்கொள்கிறான் என்று சொன்னால், அன்பிற்குரிய பெருமக்களே, நம்முடைய உள்ளம் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாகுமே. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அலா இன்ன ஃபில் ஜஸதி முல்கத்தன் இதா ஸலஹ ஸலஹல் ஜஸது குல்லு வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு அலா வஹியல் கல்பு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். உங்களுடைய உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது, அந்த சதை துண்டு சரியாகிவிட்டால் உடல் முழுவதும் சரியாகிவிடும். அது கெட்டு போய்விட்டால் உடல் முழுவதுமே கெட்டு போய்விடும். சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல்லாஹ் வஹியல் கல்பு, அதுதான் கல்வி என்பதாக பெருமானார் எனவே ரப்புல் ஆலமீன் கல்வை தான், உள்ளத்தை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்கின்றார். அதை நாம் சரி செய்தால் எல்லா அமல்களும் சரியாகிவிடும். அந்த உள்ளத்தை நாம் சரி செய்யாமல் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் எல்லா அமல்களும் கெட்டு போய்விடும். அதனால் எந்த ஒரு அமலாக இருக்கட்டும், அந்த அமலிலே நமக்கு மதிப்பு வேண்டும் என்று சொன்னால், அந்த அமலுக்கு உண்டான கண்ணியம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதை அன்பிற்குரிய பெருமக்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு முறை சொல்லுவார்கள், ஒரு சஹாபி உள்ளே வருகின்ற பொழுது அந்த சஹாபியை வருவதற்கு முன்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உங்களுக்கு மத்தியிலே ஒரு சொர்க்கவாதி வருகிறார் என்பதாக சொல்வார்கள். 3 நாட்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியே சொல்வார்கள். ஒரு சஹாபி அவர்கள் வந்து கொண்டே, ஒரே சஹாபி தான் 3 நாளும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறார். இன்னொரு சஹாபி பார்த்தார்கள், அந்த நல்ல அமல்களை எப்படியாவது நம்மளும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, அந்த சஹாபியை தேடி போறாங்க. அந்த சஹாபியில போய் 3 நாள் நான் ஒரு இடத்துல விருந்தாளியா வரேன்னு சொல்லி 3 நாள் தங்குறார். 3 நாள் தங்கி முடித்தார்கள். 3 நாளுக்கு பிறகு கடைசியில போற நேரத்துல, நாம் எதற்காக வேண்டி நாம் விருந்தாளியாக வந்தேன் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை சொர்க்கவாசி என்று சொன்னார். 3 நாட்கள் நீங்கள் உள்ளே வந்தீர்கள், பள்ளிவாசலுக்குள்ளே வந்தீர்கள், 3 நாட்களும் நீங்கள் சொர்க்கவாதி வருகிறார் என்பதாக சொன்னார்கள். அவ்வளவு சிறப்பு இந்த உலகத்திலே சொர்க்கவாதி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உயர்ந்த சிறப்பு கண்ணியத்தை அடைந்து விட்டீர்களே, எந்த அமலினால் இதை அடைந்தீர்கள் என்பதை பார்ப்பதற்காக வேண்டி, அந்த அமல் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி நானும் உள்ளே வந்தேன், உங்களிடத்திலே அமலை கண்டுபிடிப்பதற்காக வேண்டி வந்தேன். ஆனால் இந்த 3 நாள் நான் இருந்து பார்த்ததுல பெருசா ஒரு பெரிய ஒரு சிறந்த ஒரு அமல் மாதிரி எதுவும் எனக்கு தெரியல அப்படின்னு, எதுவும் பெருசா தெரியல. நீண்ட நேரம் இரவு நேரங்கள்ல நின்று நின்று கால் வலிக்கிற மாதிரி தொழுகிற மாதிரி தெரியல, அப்படின்னா ஒண்ணும் பெருசா நீங்க தொழுவல. இது என்ன அமல் என்பது எனக்கு தெரியவில்லை என்று கேட்கின்ற பொழுது கடைசியாக அந்த சஹாபி சொல்வார், என்னிடத்தில் பெரிய அமல் எதுவும் இல்லை, ரகசியமாக சீக்கிரட்டாக செய்யக்கூடிய பெரிய அமல் எதுவும் இல்லை. ஆனால் 2 விஷயத்தை அந்த சஹாபி சொல்லி காட்டுகின்றார்கள். முதல் விஷயத்தை அவர்கள் சொல்கின்றார்கள், நான் எந்த ஒரு முஸ்லிமையும் லா அஜிது ஃபீ நஃப்ஸி லிஅஹதின் மினல் முஸ்லிமீன கஷ்ஷா. எந்த ஒரு முஸ்லீமையும் அவருடைய உள்ளத்திலே நான் குரோதங்கள் வைத்துக் கொண்டதில்லை. இவரை பற்றி ஒரு குரோதம் உள்ளத்துல கிடையாது, அவரை பற்றி ஒரு குரோதம் கிடையாது. யாரை பற்றி என்னுடைய உள்ளத்திலே குரோதம் இல்லை. இரண்டாவதாக சொன்னார்கள், வலா அஹ்சத அஹதன் அலல் கைரி அதாஹுல்லாஹு இய்யா. யாரை மீதும் நான் அதிகம் பொறாமை கொண்டது கிடையாது. யாரையும் அல்லாஹ் யாருக்கு ஒருவர் கொடுத்திருக்கான் பாரு, அல்லாஹ் இவனுக்கு இவ்வளவு கொடுத்திருக்கான் பாரு, அல்லாஹ் இவனுக்கு இவ்வளவு கொடுத்திருக்கான் பாரு, அவன் அவ்வளவு கொடுத்திருக்கான் பாரு, சும்மா தான் இருக்கான் பாருங்க, சும்மா இருக்கிற இவ்வளவு சம்பாதிக்கிறான் பாரு, சும்மா இருந்தா அவனுக்கு இங்க வருது, அங்க வருமானம் வருது, இங்க வருமானம் வருது என்று யாரை பற்றியும் நான் பொறாமை கொண்டதல்ல. இந்த ரெண்டு விஷயங்கள் சாதாரணமான விஷயம் அல்ல. ஒன்று, யாரை பற்றி உண்டான குரோதம் என்னுடைய உள்ளத்திலே இல்லை. இரண்டாவது, யாரை மீது உண்டான பொறாமை என்னுடைய உள்ளத்திலே இல்லை. ஒரு பொழுதும் அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருந்தால் யாரும் மனசுல பொறாமையாக நான் நினைக்கவில்லை. இந்த இரண்டு விஷயங்கள் அதனால் எனக்கு இந்த சிறப்பு கிடைத்திருக்கும் என்பதாக நான் நம்புகிறேன் என்பதாக அந்த சஹாபி சொன்னார். எப்ப அந்த சஹாபியை சொன்னார், உண்மையிலே அதற்கு தகுதியான அந்த தன்மையை நான் உங்களிடத்திலே சொர்க்கவாதிக்குண்டான தகுதி உங்களிடத்தில் இருக்கிறது இந்த தன்மையின் மூலமாக என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். அன்பிற்குரிய பெருமக்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த உள்ளத்தை சரி செய்தால் அது சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அளவுக்கு. ஏனென்று சொன்னால் சொர்க்கவாசிகள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அவர்களுடைய உள்ளத்திலே, சொர்க்கவாதியுடைய உள்ளத்திலே எந்த விதமான அடுத்தவர் பற்றி உண்டான எந்த விதமான குறைபாடுகள் இருக்காது. எந்த தன்மையை இவர் சொல்கிறாரோ அந்த தன்மை சொர்க்கவாதியிடத்தில் இருக்காது. அல்லாஹ் குர்ஆன்ல அதை சொல்றார். அவரிடத்தில் என்ன இருக்குது? இவர் அவரை பார்த்து பொறாமப்பட மாட்டார். சொர்க்கத்துல போய் அவர் மீது வந்து குரோதம் கொள்ள மாட்டார். இப்படிப்பட்ட அந்த மனிதர்கள் தான் சொர்க்கத்திற்குண்டான குணம் உள்ளவர்கள். அந்த நிலையில் தான் அவர் சொர்க்கத்துக்குள்ளே நுழைவார்கள். அந்த நிலை ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்திலே இருக்கும் என்று சொன்னால் அவன் சொர்க்கத்திற்கு தகுதியானவன் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். எனவே உயர்ந்த மனிதர்கள் என்பதனுடைய அடையாளம் அவருடைய உள்ளத்தை பொறுத்துதானே தவிர அதிகாரத்தை பொறுத்து உயர்ந்த மனிதர் அல்ல. பொருள் வசதிகளை கொண்டு பணக்காரன் என்பதை கொண்டு உயர்ந்த மனிதர் அல்ல. அவருடைய உள்ளத்திலே இருக்கின்ற அந்த நல்ல பண்புகள் மூலமாக, அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய உள்ளத்தை பரிசுத்தமான உள்ளத்தின் மூலமாகத்தான் அவர் சிறந்த மனிதர், உயர்ந்த மனிதராக இருக்கிறார் என்பதை அல்லாஹ் ரசூல் நமக்கு விளக்கம் சொல்லி தருகிறார்கள். எனவே அன்பிற்குரிய பெருமக்களே, நம்முடைய உள்ளங்களை சரியான உள்ளங்களாக உருவாக்க வேண்டும்.